மாதவிடாய் நின்றால் இவ்வளவு பாதிப்பா? பெண்களுக்கு மாரடைப்பு வர்றப்போ இந்த அறிகுறி தான் முதல்ல வரும். பெண்களுக்கு மாரடைப்பு ஏற்படாமல் இருக்க என்னென்ன விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் என இங்கு பார்க்கலாம். ஆண்களைப் போல இல்லாமல் பெண்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கு வேறு மாதிரியான காரணங்கள் உள்ளன. பொதுவாக மாரடைப்பு ஏற்பட திடீரென கடுமையான மார்பு வலி வருவது காரணமாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான பெண்களுக்கு இப்படியான வெளிப்படையான அறிகுறிகள் வருவதில்லை. அதனால் பலரும் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகின்றனர். ஆண்களுக்கு ஏற்படும் அளவுக்கு பெண்களுக்கு கடுமையான மார்பு வலி ஏற்படாது. பெண்களுக்கு மாரடைப்பு வந்தால் மார்பில் அழுத்தம், இறுக்கமான உணர்வு அல்லது அசௌகரியமாக உணர்வார்கள். தாடை, கழுத்து பகுதி, தோள்கள், மேல் முதுகு அல்லது வயிற்று வலி அல்லது அசௌகரியமாக உணர்வார்கள். பல பெண்களுக்கு மாரடைப்பு எந்த வலியும் இல்லாத அறிகுறிகளை கொண்டுள்ளது. ஆரம்ப காலத்தில் மூச்சு திணறல், மார்பு வலி இல்லாமல் சொல்ல முடியாத சோர்வு வரலாம். குமட்டல், வாந்தி, இரைப்பை குடல் நோய் வரலாம். அடிக்கடி தலை சுற்றல் அல்லது லேசான தலைவலி வரக்கூடும். வியர்வையில் கூட மாற்றம். இதை கவனித்து மருத்துவரை அணுகி உடனடியாக சிகிச்சை பெற வேண்டும். மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் அளவுகள் குறைவதால் அந்த நோய் ஆபத்து அதிகரிக்கலாம். சர்க்கரை நோய் ஆண்களை விடவும் பெண்களுக்கு மாரடைப்பு வருகிற ஆபத்தை ஏற்படுத்தும். இது தவிர உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், டிஸ்லிபிடேமியா ஆகியவை காரணமாக இருக்கலாம். அதிக நேரம் அமர்ந்த நிலை வாழ்க்கை முறை, உடல் பருமன், மன அழுத்தம், மன சோர்வு ஆகியவை காரணமாக இருக்கலாம். ஆரம்ப அறிகுறிகளில் மருத்துவரை அணுக வேண்டும். நல்ல உணவு பழக்கம் இருப்பது அவசியம். நல்ல கொழுப்புகள், புரதம், தாதுக்கள் உள்ள ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுங்கள். தினமும் உடற் செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். அதிக நேரம் அமர்ந்த நிலையில் இருக்காமல் அவ்வப்போது நடப்பது நல்லது. தினமும் காலை, மாலை ஆகிய இரு நேரங்களிலும் முப்பது நிமிடங்கள் நடக்க வேண்டும்.